ஆடுகளத்தை அலங்கரித்த அணியினர் ஊர்சேரி மற்றும் விளாம்பட்டி.
ஐயா புலோ டேய் இங்க வா, நீ பா, அப்புறம் எடுக்கலாம். ஏண்டா டேய்
சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பானதொரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சார் ஸ்டார்ட் பண்ணுங்க.
யாரு பேருக்கு?
இது லைவ் தானே போடுறேன், லைவ் அப்படியே அப்லோட் ஆயிரும். ஆ ஆஹா, அப்படியே
பாட்டா பண்ணியா பாட்டா பண்ணியா
அப்படியே வந்துடும். நீ லைவ் போறேன் அந்த திருச்சூர்.
நீங்க என்ன போட்டிருந்தீங்க?
நான் அது இது போஸ்ட் போட்டேன். அண்ணே லைட்டா மேலே ஏறலண்ணே.
இன்னும் ஒரு
ஏதாவது அடிச்சு உள்ள இழு வந்தாலும் பெரிய மண்டை வலிடா, ஒருத்தன் கூட பதில் சொல்ல முடியாது. கொஞ்சம் ஓரத்துல நில்லுங்க, ஒண்ணும் பிரச்சனை பாருங்க, கொஞ்சம் ஓரத்துல தள்ளி நில்லுங்க. அடிச்சு உங்க மேல விழுந்து திரும்ப கோட்டுக்குள்ள வந்தானே அது வேற பெரிய மண்டை வலி.
இந்த சிறப்பு விருந்தினர்கள் ஜல்லிக்கட்டு போட்டிகளில்
இந்த ஒரு நாள் ரவுண்ட் நடக்கு, அதுக்கு அடுத்த ரவுண்டு.
காயங்கள் ஏற்பட்டால் அவர்களுக்கான அத்தனை மருத்துவ உதவிகளையும் இன்று வரை வழங்கி வருகிறீர்கள் என்ற தகவல் இப்படிதான் சொன்னாங்க.
புரியல.
எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம், நல்ல கொடையாளிகள். எங்கெல்லாம் வீரம் விதைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் விதைகள் முளைக்கப்பட்டு விருட்சமாக வளர வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. எனவேதான் வீர விளையாட்டுகள் எங்கிருந்தாலும், அது கபடியாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் சரி, அங்கு பங்கு பெறும் அத்தனை வீரர்களுக்கும் பனியன் முதல் மற்றும் அதற்கான கோப்பைகள் மற்றும் விபத்துக்கள் ஏற்படும் போது அதனை சரி செய்யக்கூடிய அத்தனை செலவுகளையும் மற்றும் போக்குவரத்து செலவுகளையும் இதுவரை தாங்கள் ஏற்று வருகிறீர்கள் என்ற தகவல் இப்பொழுது வந்தது. அதற்காக நத்தமா நகர் ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாகவும் கபாடி கழகத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த பாராட்டுகளை இந்த அத்தனை நல்ல தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தம்பி தம்பி அந்த ஸ்ப்ரே எடுத்து குடியா, அந்த ஸ்ப்ரே எடுத்து குடி.
வடமஞ்சுவிரட்டில் சிறப்பாக தும்முல்கட்டு நாயகன் விளாம்பட்டி பாபுஜி அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு அழைப்பு. வடமஞ்சுவிரட்டில் துமிழ்கட்டு நாயகன் விளாம்பட்டி பாபுஜி அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
எங்க வர? ஆ
இந்த போட்டிக்கு சிறப்பானதொரு பாதுகாப்பினை
போட்டோ எங்கடா உங்க அப்பன் குறிச்சிருக்கேன். எங்கடா உங்க அப்பன்?
வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் நத்தம் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களையும் அவர்களுடன் இணைந்து வருகின்றுள்ள அத்துணை காவல்துறை அதிகாரி அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்வது M M K sports club Natham Gandhinagar.
உனக்கு கட்டி எங்க? ஆ ஆப்பிள்
இதனை அடுத்து லிங்காவாடி பாப்பாவாடி ரெடியா இருங்கண்ணே.
தரேன்.
காவல்துறை அதிகாரி அவர்களை ஆடுகளத்துக்கு உள்ளே வருமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
போடு. மக்களாக ஓடுறோம். உட்காந்து கபடியை போறான். இல்லை உட்கார்றான். உன்னை பிடிச்சிக்கிறான்.
ஒரு மரம் இல்லையா?
உங்களுக்கு என்ன விளாட்றேன் குறிச்சிருக்கேன்.
அதே ஒரு பத்தா இருக்கும்.
இந்த உட்காந்துருக்கேனா குறிச்சிருக்கேனே. அவங்க அப்பா இந்த பத்தியம் தூக்கிட்டு போனேன் மகளை. எங்க போறான்?
ம்.
உட்காந்துக்கு ஆள் இல்லை, எக்கானே தெரியல. தேடுறதாதான் கார்னருக்கு போறேன். மிச்சம் வந்தா அவனை குர்ரா போட்டும்டா. எங்கிட்டாலும் போயா பழக்கம் போயா. அவன் அடுத்து
ஸ்கோர் மூன்று மூன்று. இரு அணிவர்களும் சம வெற்றி புள்ளி.
போனஸ். டேய் போனஸ் அது.
இல்லையா? ஆ புரியல. ஆ ஆ
கட்டிங்க.
நீ வா, நீ கிளம்பி வா, நீ வேமா வா வா, கொஞ்சம் வேகமா மட்டும் வா. ஆ
ஆளு ஏற்கனவே அவருக்கு
காசு முடிக்கிறனா விளாம்புறாரு.
அவன் பக்கம் தான் நினைக்கிறான்.
யாரு?
ரைடு போனவன் விளாம்பட்டு தானா?
ஆ
விளாம்பட்டு தானா?
ரைடு போனானே.
இந்த ரோட்லயே இருக்குல்ல
சேந்தம் அதுக்குலாம் வரமாட்டாங்க.
பூரா வேலையை போயிருவாங்க.
ஆலமேட்டில் விளாடுவாங்க. இங்கே எங்கே விளாடுறாங்க எல்லாம்?
விளாடுவாங்க. அதெல்லாம் சரக்கு சரக்கு
பழனி ஒரு பக்கத்து திரியிறேன், அந்த கருவாய் ஒரு பக்கத்து திரியிறேன்.
சரக்கு அடிக்காம இருந்தா அவங்க வாட்டில் இருவாங்க. சரக்கு போட்டு அது அவங்க ரெண்டு பேரும் சண்டை விடுவாங்க.
சார் மேட்ச் கொஞ்சம் ஹரியா பண்ணுங்க. காவல்துறையின் வேண்டுகோள்.
அண்ணே லிங்காவாடி பாப்பா பாப்பாவாட்டி ரெடியா இருங்கண்ணே. அதனை அடுத்து மந்தை ஸ்போர்ட்ஸ் கிளப் கோணப்பட்டி ரெடியா இருங்கண்ணே.
லைட்டா மட்டும் மேலே ஏறிடல.
கொஞ்ச நாளைக்கு அண்ணே லைவ் போறாரு அண்ணே.
நீ தானே தெரிறீங்க.
ஏன் பத்தாவது என்ன நடக்குது?
ஆ இல்லைண்ணே, நீ ஜெயிச்சாதானே பரிசு
பத்தாவது என்ன நடக்குது?
ஜெயிச்சாதே நாலுக்குள்ள போக முடியும்.
பிள்ளையே.
இதேனா இப்போ இல்லைங்க.
இன்னும் ஒரு வாரம் ஆகும் மேட்ச் முடியும்.
சச்சுற தொட்டேன்.
லிங்காவாடி பாப்பாவாடி அண்ணே ரெடியா இருங்க.
தம்பி ரெண்டு டீம் உள்ள வாங்க.
ராசாராம் கொடுத்த பொறுமை இந்திராட்டை ஃபுல்லாக போட்டுக்கிறான். சீட் அடிச்சாங்க போய்
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி
அண்ணே லிங்காவாடி பாப்பாவாடி உள்ள வந்துருங்கண்ணே.
இங்கே அடிப்பான் அவரு. இதெல்லாம் அதே இல்லை, அவங்க சாரி விடுங்க. இதென்ன வேற இல்லை.
எங்கிட்டு போயிடலான்னு தெரியல.
அவன் தம்பி ரெண்டு பேரும் காரணம் ஆர்ச்சி ஆர்ச்சி தானே காரணம் ஆர்ச்சி தானே
சரி,
ஊர்சேரி ஆறு, விளாம்பட்டி அஞ்சு. ஒரு புள்ளி முன்னிலையில் ஊர்சேரி. அண்ணே பாப்பாவாடி லிங்காவாடி ரெடியா இருங்கண்ணே.
கடைசி நான்கு நிமிடம்.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம்.
தேவரேறு பிடிக்காம ஏன் கொண்டு வைக்கிறாங்க? பூரா அஞ்சு தானா?
அவன் கையில என்னத்தேன். ம் என்னடா செகண்ட் செகண்ட்
ஏடா ஹலோ, இதானே கபடி கிரவுண்டில் என்ட்ரன்ஸில் நேர் நிற்கல பூரி குழுக்கு புண்டை தானே. எங்கண்ணா இருக்க? எங்க பகுமானமா? இந்த வரேன் இரு. தேவன் இரு, போயிட்டு வந்துடுறேன்.
மேலே போட்டு போறேன்.
லிங்கவாடி பாப்பப்பட்டி சார் வாங்க சார், டீம் உள்ள வாங்க, மேட்ச் முடிய போகுது. அதனைத் தொடர்ந்து எம்எம்கே மந்தை கோணப்பட்டி.
தர்றா. ஆமா தேடுது, அவன் அடிக்கத்தான் செய்யுதியா? அடித அடித. ஆமா சும்மாவே ரீடிங் ரீடிங்ல இருப்பாங்க.
தம்பி, விளையாட்டு வீரரை தவிர வேற யாரும் உள்ள வராதீங்கப்பா.
அண்ணே பிளேயர்ஸ் மட்டும் பேசுங்க, வெளியால வந்து பேசாதீங்க. பிளேயர்ஸ் மட்டும் பேசுங்க அபிஷியல்ட்டா. ஊர்ச்சேரி தேர்ட் ரைட். கடைசி நிமிடம். ஸ்கோர் சொல்லியா?
ஊர்சேரி ஏழு வெற்றி புள்ளிகளும் விளாம்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
இங்கேயும் தொட்டு இது பண்ண பைத்தியம்.
மாப்பிள்ள கோவாலி எங்கேயா இருக்க?
லிங்காவடி பாப்பப்பட்டி உள்ள வாங்க தம்பி, மேட்ச் முடிஞ்சுச்சு.
சாரதிட்டு தான் சொல்றேன். இல்ல சாரதி அவன் தெளிவா அடிக்கணும். அது அத்தனை சாரதி அவன் அடிப்பேன் கட்டி இழுத்து விடணும்.
கடைசி ஒரு நிமிடம்.
ஊர்சேரி எட்டு, விளாம்பட்டி அஞ்சு.
தம்பி ஸ்ப்ரே குடியா.
அடுத்த போட்டி லிங்கவாடி அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய பாப்பாப்பட்டி. அதனையும் தொடர்ந்து நான்காவது காலிறுதி ஆட்டமாக எம் எம் கே மந்தை நண்பர்கள் காந்தி நகர் ஏ அணியினர் அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய கோணப்பட்டி தயாராகிக்கங்க. அதனைத் தொடர்ந்து அரையிறுதி உடனே நடைபெறும். இறுதி போட்டியும் உடனே நடைபெறும். காலையில இருந்து சொல்றோம், காவல்துறை வந்துட்டு அனுமதி குறிப்பிட்ட நேரம் தான் கொடுத்துருக்காங்கன்னு. அந்த நேரத்துக்குள்ள நம்ம போட்டியை முடிக்கணும். எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி.
அடிச்சா ஒண்ணு போட்டு போட்டு ஆடுறா ஆடுறா
வெற்றி புள்ளி ஊர்ச்சேரி அணியினருக்கு. Bonus point Vilampatti, raider out point Oorseri. தம்பி போட்டி முடிய போது லிங்கவாடி பாப்பாப்பட்டி உடனே வாங்கப்பா.
இந்த சூப்பர் மாதிரி சூப்பர் சவால்.
போட்டி நிறைவுற்றது.
சார் லிங்காடி பாப்படி உள்ளவாங்க.
ஊர்சேரி அணியினர் வெற்றி பெற்றனர். தம்பி இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்கள கீழே இறங்கியா. இந்த கப்பலை அந்த ஓரமா வை. அது ரெண்டு கப்பையும் எடுத்து ஓரமா வைங்கப்பா. நீங்க மேலே ஏறுங்கப்பா. நடுவர்கள் மேலே ஏறுங்க. டைமரோட மேலே ஏறுங்க.